வணக்கம் நண்பர்களே, இயற்கைக்கு திரும்புவோம், இயற்கையுடன் வாழ்வோம். நேத்ரா குழு, நேத்ரா யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, யோகாசன விதிமுறைகள் அறிந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பின் கீழ் யோகாசனம் என்ன டைமில் எப்போ செய்யணும் அப்படின்ற இயம நியம விதிமுறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ திருமூலர் வகுத்த அஷ்டாங்க விதியின்படி இயம நியமம் அப்படின்றது தான் முதல் இரண்டு படிகள். மொத்தம் எட்டு படிகளில் இயம நியமம் அப்படின்னு செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, அதை அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம யோகாவை பயிலணும். ஸோ யோகாசனம் செய்கிறதுக்கு உரிய நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏழு டு காலையில் நாலு டு ஏழு மணி வரையிலையும், சாயங்காலம் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள்ளும் பயிலுங்கள். மதியம் சாப்பிடும் முன் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணிக்குள் செய்யலாம். பொதுவாக அதிகாலையில் பயிற்சி செய்வது நல்ல பலன் தரும். காலை எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்துவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு நல்ல காற்றோட்டமுள்ள சுத்தமான இடத்தில் தரையில் ஒரு மேட் விரிப்பு விரித்து நிதானமாக பயிற்சி செய்ய வேண்டும். ஆண்கள் டிஷர்ட் மற்றும் தளர்வான பேண்ட், பெண்கள் சுடிதார் டிஷர்ட் அணிந்து பயிற்சி செய்யவும். கண்ணாடி அணிந்து செல்போன் பையில் வைத்து இறுக்கமான உடை அணிந்து செய்யக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் ஐந்து நாட்கள் பயிற்சி செய்யக்கூடாது. கருவுற்ற பெண்கள் இரண்டு மாதம் வரை செய்யலாம். அதன்பின் தக்க ஆசானின் வழிமுறைப்படி பயிற்சி செய்யலாம். ஸோ இந்த ஆசான் அப்படின்றவர் தான் வழிகாட்டுவாருங்க. நம்ம த யூடியூப்பில் பார்த்து எல்லாமே பண்ண முடியாது. பேசிக்கான ஒரு சில அடிப்படை பயிற்சிகளை மட்டும்தான் நம்ம பயில முடியும். அதனால் தக்க ஆசான் துணை கொண்டு பயிலுவது என்பது சிறப்பானதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசனத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஸோ உடல் உபாதைகள் ஆல்ரெடி இதய கோளாறு, நுரையீரல் பிரச்சனை, ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு சில ஆசனங்களை தவிர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் எல்லா ஆசனங்களையும் நம்ம வந்து யூடியூப்பை பார்த்து நம்ம தற்செயலாக நம்ம செல்ஃபாக பண்ணுறது அட்வைசபிள் இல்லைங்க. நன்றி, வணக்கம்.